அம்மா, என்னது அம்மா கூப்பிட்டது கூட கேட்காம நல்லா தூங்குறாங்க போல இருக்கு. எம்மா, எம்மா, யார் அது? அம்மாடி ராதிகா, வா மக்களே, வா. என்னம்மா நல்லா இருக்கியா? காலையிலேயே நல்ல தூக்கம் போல. ஆமா மக்களே, இப்பதே காலை சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே கண்ணை கட்டிக்கிட்டு வந்துருச்சு, அதான் சோபாலேயே தூங்கிட்டேன். நல்லா இருக்கியா மக்களே? ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? எனக்கு என்ன மக்களே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வந்து உட்காருமா. அம்மாடி ராதிகா, மருமையே வரல? அம்மா, அவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு மத்தியானத்துக்கு மேல வாரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி சரி. ஏல சின்ராசு, இங்க வால, உன் தங்கச்சி ராதிகா வந்திருக்கா, சீக்கிரம் வா. மருமகளே, அடுப்படிக்கலையே குடஞ்சுக்கிட்டே தான் இருப்பா. அம்மாடி ராதிகா, ஒரு போனை போட்டு வந்திருந்தா என்னம்மா, காலையிலேயே எல்லா சாப்பாடும் செஞ்சு வச்சிருப்பேன்ல. அம்மா காலையில தாம்மா நினைச்சுக்கிட்டே இருந்தேன், உன்னையே பார்க்கணும் போல ஆசையா இருக்குன்னு. என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், போயிட்டு வான்னு சொன்னாங்க, அதான் கிளம்பி வந்துட்டேம்மா. சாப்பாடு தானே நம்மளா செய்ய போறோம், அண்ணி தானே செய்ய போறாங்க. அதெல்லாம் அரை மணி நேரத்துல டக்கு டக்கு டக்குன்னு அண்ணி செஞ்சிருவாங்க.
ராதிகா, நல்லா இருக்கியம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேனே, நீ நல்லா இருக்கியா? அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காம்மா. மாப்பிள்ளை எங்கம்மா? மாப்பிள்ளை வரலையா?
அண்ணே மத்தியானத்துக்கு மேல வாரேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணே.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
ஆமா ராதிகா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. உன் வீட்டுல உன் மாமியார் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணி.
ஆ சரிம்மா சரி.
ஏல சின்ராசு, மருமையே மத்தியானத்துக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்களாம்ல.
ஓ அப்படியாம்மா, வரட்டும்.
ஏல மருமையனுக்கு பிடிச்ச மட்டனு, சிக்கனு, முட்டை, இறாலு, நண்டு எல்லாம் வாங்கிட்டு வால. மருமைய நம்ம வீட்டுல சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. மருமையனுக்கு இன்னைக்கு தடபுடல் விருந்துதான்ல வைக்கணும். மருமையனுக்கு மட்டன்னா அம்புட்டு இஷ்டம், வைக்க வைக்க தின்னுக்கிட்டே இருப்பாங்க. மட்டன் குழம்பு வச்சு சிக்கன் 65 பொரிச்சு வச்சா மாப்பிள்ளை மனசார தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க திங்கிறத நம்ம கண்குளிர பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல.
உங்க மாப்பிள்ள தானே யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லைன்னு சொல்லாம சோத்து மேலேயே கண்ணை வச்சு குருட்டு கோழி விட்டு முழுங்கின மாதிரி லபக்கு லபக்கு லபக்குன்னு முழுங்கிக்கிட்டே இருப்பாரு. இப்பத்தேன் செத்த நேரத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காருக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்குன்னு அம்மாக்காரங்கிட்ட வந்து கேட்டாங்க. இன்னைக்கு செவ்வா வெள்ளி கவுச்சி சேர்க்கலாமா, நம்ம எல்லாம் சாம்பார் ரசம் வச்சுதேன் குடிக்கணும் அப்படி இப்படின்னு அளந்துச்சு. மருமைய வாரேன்னு சொல்லவும் மாட்டுப்பொடி ஆட்டப்பொடி முட்டையை வரு அப்படி இப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு. எலடிக்கு மயன் சிக்கன் சாப்பிடறதுக்குள்ள கூட பிரச்சனை இல்ல, மயனோட சேர்த்து மருமகளும் சாப்பிட்டுருவாங்கல்ல, அதான் பிரச்சனை. இந்த சுடிதார்காரி ஒரு வருஷத்துக்கு மேல வந்த மாதிரில ஆட்டப்புடி மாட்டப்புடி கோழியாவி அப்படி இப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு. போன வாரந்தேன் வந்தா. மகளுக்கு ஒரு நியாயம் மருமகளுக்கு ஒரு நியாயமா? எத்தே இருங்கத்தே, உங்களை கவனிச்சுக்கிறேன். எத்தே எனக்கு ஒரு டவுட்டு தே.
என்ன மருமகளே டவுட்?
கேளு மருமகளே.
அது ஒண்ணும் இல்லத்தே, செவ்வாய் வெள்ளி கவுச்சி எடுத்தா பாவம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப ராதிகா வரவும் கோழிய புடி ஆட்டை புடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அது மட்டும் கவுச்சி இல்லையாத்தே? நீங்க கவுச்சி எடுக்க கூடாதுன்னு சொல்லவும் நான் வேற புளிய ஊற வச்சுட்டேனே தே. பாவக்காய் குழம்பு வச்சு பாவக்காய் ஃப்ரை பண்ணலாம்ல இருக்கேன்.
அதனால என்ன மருமகளே, பாவக்காய் புளிக்குழம்புக்கு பாவக்காவை நறுக்கி வச்சிருப்ப, புளிய ஊற வச்சிருப்ப. பாவக்காவை நறுக்கினதை ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி போடு. புளிய ஊற வச்சிருக்கீல, ஏல சின்ராசு, மார்க்கெட்டுக்கு போகும்போது நல்ல வெலை மீனா பார்த்து வாங்கிட்டு வாலே. நல்ல புளிய கரைச்சி வெலை மீன் குழம்பு வச்சா என் மருமகனுக்கு ரொம்ப பிடிக்கும். ராதிகா, உனக்கும் பிடிக்கும்லமா? ஆமாம்மா, எனக்கு வெலை மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்புல புளிப்பு உரப்பு நல்ல தூக்கலா போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். அண்ணே, அப்படியே மாங்காயும் வாங்கிட்டு வந்துருங்க அண்ணே. முருங்கைக்காய் கிடைச்சாலும் வாங்கிட்டு வாங்க. மருமகளே, இது ஒரு பிரச்சனையா மருமகளே? நறுக்குன காய்கறி வேஸ்டா போக கூடாதுன்னா ஃப்ரிட்ஜ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி போடு. நாளைக்கு பாவக்காய் புளிக்குழம்பு வச்சுக்கலாம். அம்பிட்டுட்டே. ஏல சின்ராசு, மட்டனு சிக்கனு முட்டை வாங்குறப்ப நல்ல விலை மீனா பார்த்து ஒரு 2 கிலோ வாங்கிக்கல. மருமக வேற புளிய வேற ஊற போட்டிருக்கா, புளி வேஸ்டா போயிரும்ல. அந்த புளிக்காகத்தே உன்னை விலை மீன் வாங்க சொல்றேன்.
ஆ சரிம்மா.
அட பாவிகளா, இருக்கட்டும், மட்டன் சிக்கன் எல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு பாவக்காய் புளிக்குழம்பே வைன்னு சொல்லணும் பார்த்தா இதை கிளடி எக்ஸ்ட்ரா ஒரு குழம்புல மீன் குழம்பு வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஏல சின்ராசு, சீக்கிரமா கிளம்புல. மருமையே மத்தியானத்துக்கு டான்னு 1 மணிக்கு வந்துருவாங்களே. மணி இப்பயே 12 மணி ஆச்சு. சீக்கிரம் கிளம்பி போய் நல்ல ஃப்ரெஷ்ஷா எல்லாத்தையும் வாங்கிட்டு வாலே. அப்படியே கோயந்தன் ஸ்டோர்ல போய் ஒரு தட்டு முட்டையும் வாங்கிட்டு வா, உடைச்சிராம வாங்கிட்டு வாலே.
ஆ சரிம்மா, இந்த போறேன்.
இவரெல்லாம் ஒரு மனுஷன். ஆத்தாக்காரி எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சரிங்கன்னு தலையாட்டிக்கிட்டே இருப்பாரு. ஏத்தே, நான் அடுப்படிக்கல போய் ராதிகாவுக்கு டீ போட்டு கொண்டு வரேன் தே.
அண்ணி, வெயில் வேற ஓவரா இருக்கு அண்ணி, நடந்து வேற வந்தேன். டீலாம் எனக்கு வேணாம் அண்ணி, ஒரு ஆப்பிள் ஜூஸ நல்லா ஜில்லுன்னு போட்டு தாங்க அண்ணி. ஆப்பிள் ஜூஸ் தானே மக்களே, உன் அண்ணன் நேத்ததே 3 கிலோ நல்ல பை நிறைய வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல அடுக்கி வச்சிருக்கேன். இந்த போட சொல்றேன். மருமகளே, சீக்கிரமா போய் ஒரு கிளாஸ் நிறைய போட்டு கொண்டு வந்து என் மகளுக்கு கொடு.
இவ வீட்டுல பால் காப்பி கூட போட்டு குடிக்க மாட்டா. இங்க வந்து ஆப்பிள் ஜூஸ் போடு ஆரஞ்சு ஜூஸ் போடுன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கா. ஓசியில கிடைச்சா இன்னும் கேப்பா, இதுக்கு மேலையும் கேப்பா. அண்ணன் தலையில இழுச்ச வாயின்னு எழுதி இருக்குல்ல, இங்க வந்துதே ஹார்லிக்ஸும் கேப்பா, பூஸ்டும் கேப்பா, ஆப்பிள் ஜூஸும் கேப்பா. இந்த போய் போட்டுட்டு வரேன் ராதிகா.
சரிம்மா, நானும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரில, சீக்கிரம் போயிட்டு வா. மார்க்கெட்டுக்குள்ள போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு மச மச நின்னுக்கிட்டு இருக்காதல. போனமா வந்தமான்னு இரு.
ஆ சரிம்மா.
அப்புறம் மக்களே, உன் மாமியார் வீட்ல பொழுது எப்படி போகுது? உன் மாமியார் காரி உன்னை நல்ல முறையில தானே நடத்துறா? மருமைய உன் மேல பாசமா இருக்காரா மக்களே? அம்மா, எனக்கு என்னம்மா குறைச்ச? அதெல்லாம் நான் நல்லா தாமா இருக்கேன். என் வீட்டுக்காரரு என்னை தங்கம் தங்கம்னு தாங்குறாருமா. என் மாமியார் என்னை அதட்டி ஏதாச்சும் வேலை சொல்லிட்டாலும் ஓடியாந்து வந்து அவங்க அம்மாவை தாமா கிழிப்பாரு என் வீட்டுக்காரரு. அப்படியா மக்களே? சரி மக்களே, சரி சரி, சந்தோஷமா இருங்க.
பங்கஜம், பங்கஜம்.
ஆ, இந்த வாரேங்க.
கமலி எங்க, காலேஜ் போயிட்டாளா?
ஆ, இப்ப தாங்க போனா.
உன் புள்ள என்ன செய்யறான்? இன்னைக்கும் வேலைக்கு வரமாட்டானா? ஆபீஸ்க்கு போகாதனால பல ஃபைல்களை செக் பண்ணி பார்க்க முடியாம இருக்கு, கையெழுத்து போட முடியாம இருக்கு, பல டீலிங் பண்ண முடியாம இருக்கு. புத்திமதி சொல்லி ஆபீஸ்க்கு அனுப்பி வைக்க மாட்டியா நீ?
ஏங்க, நானும் சொல்லி தாங்க பாக்குறேன். ஆனா அவன் காது கொடுத்து எதையும் கேட்க மாட்றாங்க. நான் ரூமுக்குள்ள போனாலே என் மூஞ்சியவே பார்க்க மாட்றாங்க, மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏங்க, நான் ஒன்னு சொன்னா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
அடியே பங்கஜம், தப்பா நினைக்கிற மாதிரி சொல்லாம ஒழுங்கா சொன்னா நான் பாட்டுக்கு கேட்டுக்க வேண்டி. என்ன விஷயம் சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, சிவா ஆசைப்பட்ட பொண்ணையே பேசி முடிச்சு சிவாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
நிறுத்துடி. யாருக்கு யார கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற? நம்ம தகுதி என்ன, தராதரம் என்ன? இங்க பாருடி பங்கஜம், உன் புள்ள ஒரு புள்ள பின்னாடி சுத்திக்கிட்டு திரியிறானே, அந்த புள்ளைய பத்தி நான் விசாரிச்சுட்டு தாண்டி வாரேன். அந்த புள்ள தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்காங்களாம். அவளுக்கு அப்பா இல்லையாண்டி, அம்மா மட்டும்தானா. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம்டி. நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி அவங்க ஏணி வச்சாலும் எட்ட முடியாதுடி. நம்ம அந்த உயரத்துல இருக்கோம். படிக்க கூட வசதி இல்லாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த புள்ள படிச்சுச்சாமுடி. வேலைக்காக அவ அக்கா வீட்டுல வந்து இப்ப தங்கிக்கிட்டு நம்ம ஆபீஸ்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு போகுதாமுடி. போயும் போய் அந்த பொண்ணை போய் விரும்பியிருக்கான் உன் புள்ள. உன் புள்ளைக்கு கோடீஸ்வரனும் பணக்காரனும் பொண்ணுதாரன் பொண்ணுதாரன்னு அலமோதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன் புள்ள போயும் போயும் ஒரு சாக்கடையில போய் விழுந்துட்டான். இங்க பாருடி பங்கஜம், உன் புள்ளைகிட்ட தெளிவா சொல்லிரு. நீ என்னதான் அடம் பிடிச்சாலும் நம்மளை அசிங்கப்படுத்தினாலும் அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டவே மாட்டேன். நம்ம சொந்தக்காரவுகள்ல நல்ல படிச்ச புள்ளையா, அழகான புள்ளையா, பணக்கார புள்ளையா பார்த்துதான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன்னு தெளிவா சொல்லிருடி.
ஏங்க, நானும் சிவாட்ட எவ்வளவோ சொல்லிட்டேங்க. ஆனா கட்டுனா அந்த புள்ளைய தான் கட்டுவேன்னு அவன் ஒத்த கால்ல நிக்கிறாங்க. ஒண்ணு நீங்களாவது விட்டு கொடுத்து போகணும், இல்ல அவனாவது விட்டு கொடுத்து போகணும். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தாங்க.
இங்க பாருடி, நீ என்னதான் அழுது புரண்டாலும் அவன் ஒத்த கால்ல நின்றாலும் இந்த வீட்டுல நான் வைக்கிறதாண்டி சட்டம், நான் நினைக்கிறதா இந்த வீட்டுல நடந்தே ஆகணும். இந்த ஊர்லயே மூணாவது பணக்காரன் நான். என் புள்ளையே ஒரு பிச்சைக்கார புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா நாலு பேர் என் மூஞ்சில காரிக்கிட்டு துப்ப மாட்டாங்க.
எல்லாம் உன்னைய சொல்லணும்டி. என் புள்ள என் புள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுனீல, அதான் உன்னை நல்லா உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டான்.
ஏங்க, எல்லார் குடும்பத்திலையும் மய மேல இருக்கிற பாசமா தானே நானும் வச்சேன். ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாம போச்சே.
ஏய் நிறுத்துடி. இப்ப என்னடி உன் மயன் சொல்றான்? முடிவா ஆபீஸ்க்கு வர முடியுமா முடியாதாமா?
ஏங்க, நான் எவ்வளவோ புத்திமதி சொல்லிட்டேங்க. ஆனா
ஆனா என்னடி என்ன?
அந்த புள்ளைய எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தான் நான் ஆபீஸ்க்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு இருக்காங்க.
ஓஹோ, என்னையவே பிளாக்மெயில் பண்றானாவே. நானே எத்தனுக்கு எத்தேன், இந்த அப்பனா அந்த சுப்பனான்னு பாக்குறானா? நான் கூட கொஞ்ச நாளா நம்ம பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தோம், நம்ம புள்ள நம்ம பேச்ச மீறி எதையும் பண்ண மாட்டான் அப்படின்னு பேராசையில இருந்தேன். என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டான். ஊமையா நடிச்சு நடிச்சு என் தலையில மண்ணள்ளி போட்டுட்டானே. அவனுக்கு இவ்வளவு திமிரா? அந்த புள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கலைன்னா இவன் ஆபீஸே வரமாட்டானா? அவ்வளவு தூரம் ஆகி போச்சா? அந்த புள்ள இருக்கிற வீட்டுக்கு போய் 4 பேர் பார்க்கும்படி என்னமா கிளி கிழிக்கிறேன்னு பாரு.
ஏங்க ஏங்க வேணாமுங்க, வேணாம்.